Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய சுவாரஸ்யமான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதம் மே மாதம் முடிந்து ஆறாவது மாதமான ஜூன் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதமும் இன்னும் சில நாட்களில் முடிய இருக்கு. இந்த ஜூன் மாதம் முடியறதுக்குள்ள பயங்கரமான கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. ஆக்சுவலி ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த ஆறாவது மாதம் ஜூன் மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, இந்த ஜூன் மாதத்தில் அந்த மாதிரி கிரக பயிற்சிகள் நடக்கிறது தான். 5 விதமான கிரக பயிற்சிகள் நடக்க இருக்கு. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு பயன்பெறணும்னு ஒவ்வொரு ராசிக்காக நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதன்படி இன்னைக்கு விருச்சக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரக பயிற்சி காரணமாக என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் வந்து கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெளிவாக ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது சாதகமான பலனாக இருந்தாலும் சரி, பாதகமான பலனாக இருந்தாலும் சரி, என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நாம் நினைக்கிற மாதிரி கிரகங்கள் சாதாரணமாக இருக்காது. சில நேரம் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், சில நேரம் நமக்கு ஆபத்தையும் கொடுக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இப்போ என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட லைஃப்பில் திருமண வரன் உங்களுக்கு அமையிறதெல்லாம் எப்படி இருக்கோ, வேலை வாய்ப்பு கிடைக்குமா, வேலை வாய்ப்பு கிடைச்சா அதை தக்க வைத்துக்க என்ன செய்யணும், வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படுமா, இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஜூன் மாதத்தில் அப்படி கிரக பயிற்சியால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு ஜூன் மாதத்தில் 5 கிரக பயிற்சி நடக்கும்னு சொன்னல, அந்த 5 கிரக பயிற்சி என்ன கிரக பயிற்சி அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது முதல்ல என்ன கிரக பயிற்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூன் மாதத்தில் செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் இருமுறை பயிற்சி ஆகிறாரு. மொத்தம் 5 விதமான கிரக பயிற்சிகளானது நடைபெறுகிறது. இந்த கிரக பயிற்சிகள் நடைபெறுவதோடு குஜ கேது சேர்க்கையும் சூரிய புத சேர்க்கையும் ஏற்படுது. இந்த இரு பெரு சேர்க்கை நடைபெறுவது தான் சிறப்பான கிரக சேர்க்கையாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த கிரக சேர்க்கைகளால் 12 ராசிக்காரங்களுக்கு நல்ல தாக்கம் ஏற்படும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கங்கிறத சொல்ல போகிறேன். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குமா? நிதி நன்மைகளில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? வேலை தொழிலில் நீங்கள் நினைத்தது போல் வெற்றி இருக்குமா இருக்காதா? அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரக பயிற்சியால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கால நேரம் அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு கிரக பயிற்சியால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் நட்சத்திராதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது பின்விளைவு பற்றி யோசித்து முடிவெடுப்பது நல்லது. பின்விளைவு பற்றி யோசித்து முடிவுக்கு வரணும். அவசர வேலைகளால் சங்கடங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மெயினாக குருவின் பார்வை 12, 2, 4 இடங்களில் உண்டாகுது. ஸோ விரைய செலவு ஒரு பக்கம் கட்டுப்படும். குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதியானது நிலைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிவது உங்களுக்கு அமையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவால் பாதிப்புகள் நீங்கும். மனதில் நிம்மதியானது ஏற்படும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் வியாபாரம் தொழிலில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். அரசு வழியில் நெருக்கடி, சங்கடம், பிரச்சனை தோன்ற வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் கூட கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவோருக்கு இக்காலத்தில் பாதிப்பு உண்டாகும். வழக்கை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அரசு பணியாளர்கள் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது, விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். மனதில் நிம்மதியற்ற நிலை உண்டாகும். கவனமாக செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கு ஏற்படும். ஸோ இந்த செல்வாக்கை நல்லா பயன்படுத்திக்குங்க. விசாக 4ஆம் பாதம்ல பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிரக பயிற்சியால் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அனுஷம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிரக பயிற்சியால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தைரியம், வீரியம், துணிவு மூலம் எடுத்த வேலைகளை முடிக்கக்கூடிய சக்தி கொண்ட உங்களுக்கு இந்த ஒரு கிரக பயிற்சியால் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் நட்சத்திரபதி அதிபதி சனி சுகஸ்தானத்தில் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால குருவின் பார்வை அங்கு உண்டாவதால் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். நீண்ட நாளாக இழுப்பறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். அஷ்டம குருவின் பார்வைகளால் செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வரவு அதிகரிக்கும். நீண்ட நாளாக தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் விவசாய, உணவகம், மருந்தகம், கெமிக்கல், பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அப்புறம் சுய தொழில் செய்பவர்களுக்கு இக்காலத்தில் கவனமாக செயல்படுவதால் நெருக்கடி இல்லாமல் போகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அப்புறம் தொடக்கத்தில் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எடுத்த வேலைகள் முடியும். பொருளாதார நிலை உயரும். உறவினர்களுடைய ஆதரவு உண்டாகும். வேலைகளில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேரும். அதற்கான வாய்ப்பு நிறைய உண்டாகும். அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்குங்க. ஆக்சுவலி அனுசமில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. எடுத்த வேலையை முடித்துவிடக்கூடிய திறமை பெற்ற உங்களுக்கு இந்த கிரக பயிற்சியால் யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். ஆக்சுவலி உங்கள் நட்சத்திராதிபதி புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீங்க. புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விற்க நினைத்தவற்றை விற்கவும் வழி பிறக்கும். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு எதிர்பார்க்காததுக்கு மேலே இருக்கும். சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதன் மூலம் குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதி ஏற்படும். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி ராகுவிற்கு குருவின் பார்வை உண்டாகுது. அதனால் உடலில் ஏற்பட்ட சோர்வுகள் நீங்கும். மனதில் ஒரு வகையான உற்சாகம் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி முடிப்பதற்கு சுறுசுறுப்பாக செயல்படுங்க. வியாபாரம் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த டைம் அவசியம். அப்போ தான் நீங்கள் நினைத்த மாதிரி பலன்கள் பெற முடியும். முதலீடு செய்வதாக இருந்தால் அந்த முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படும். அதனால் அரசு வழியில் எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்ய வேண்டாம். எதிர்பார்ப்பு இழுப்பறியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தசபுத்தி சாதகமாக இருக்கிறதுனால பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ தசபுத்தி சாதகமாக இருக்கிறதுனால பாதிப்பு ஏற்படாமல் இருக்குங்கிறதுனால புதிய விஷயங்கள் ஓரளவு நீங்கள் செய்யலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படும். பொன் பொருள் மெயினாக சேரும். குடும்பத்தில் ஒரு வகையான மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு சிபாரிசுகளுக்கு இடம் கொடுக்காம செயல்படுவாங்க. அவங்கள கண்டுக்காம உங்கள் வேலையை மட்டும் கண்டுக்கிறது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு கட்டுப்பாட்டு செயல்படுவது நல்லது. அப்போதான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், இல்லைனா கிடைக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். ஆக்சுவலி அந்த மாதிரி அக்கறை கூடும்போது அந்த அக்கறைக்கேற்ப செயல்படணும். ஸோ கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது கிரக பயிற்சினால் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரக பயிற்சினால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.